நம்ம வாழ்க்கையை ஒரு சக்ஸஸாக கொண்டு போகிறது, வெற்றியை தொடர்ந்து தக்க வச்சுக்கிறதுக்கு 4 முக்கியமான அடிப்படையான விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்வது அவசியம். சுய ஆளுமை, கற்றல் வளம், சமூக தொடர்பியல், அடுத்து தனித்துவம். இந்த நான்கும் ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. எந்த ஒரு மனிதனும் பேர், புகழ், செல்வாக்கு, பணம் இந்த நான்கையும் நோக்கித்தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த நான்கையும் யார் பெறுகிறார்களோ அவர்கள் ஒரு சக்ஸஸான மனிதராக இந்த சமூகம் அங்கீகரிக்கிறது. நீங்கள் எந்த துறையை தேர்வு செய்தாலும் முதலில் உங்கள் சுய ஆளுமை மிக மிக அவசியம். சுய ஆளுமையின் மூலம் எப்பொழுதுமே ஒரு மனிதன் தன்னுடைய உடலையும் மனதையும் நேர்த்தியாக சரியாக பயன்படுத்த தெரிய வேண்டும். அதனுடைய தன்மையை, இயல்பை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க தெரிய வேண்டும். ரெண்டாவது, அதை சமூகத்தில் எப்படி செயல்படுத்துவது என்பதும் சமூகத்தில் எப்படி அதை பயன்படுத்துவது என்பதும் பற்றியும் அவருக்கு தெரிய வேண்டும். இரண்டாவது இருக்கக்கூடிய கற்றல் என்பது உங்களோடு உங்கள் துறையில் மேலிருக்கின்றவர்கள், உங்களோடு பயணம் செய்கின்றவர்கள், உங்களுக்கு கீழ் வேலை செய்கின்றவர்களோடு எந்த பிரிவினையும் வேறுபாடும் இல்லாமல் ஒரு நெருக்கமான நட்பும் உறவோடு கலந்துரையாட தெரியணும். கலந்துரையாடுவதன் மூலம் உங்களுடைய கருத்தில் இருக்கக்கூடிய தவறுகளையும் பிழைகளையும் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். புதிய சிந்தனையை வடிவமைக்க முடியும். புரிதல்களை மாற்றிக்கொள்ள முடியும். இது வெற்றியினுடைய இரண்டாவது படி. மூன்றாவது சமூக தொடர்பு. தற்காலத்தில் இருக்கக்கூடிய சமூக தொடர்போடு எவ்வளவு நெருக்கமாக நீங்கள் பின்னி பிணைந்து இருக்கிறீர்களோ அதை பொறுத்தே உங்களுடைய வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுடைய உற்பத்தி, உங்களுடைய படைப்பு இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்றைய இருக்கக்கூடிய தலைமுறைக்குத்தான் பயன்படுத்தப் போகிறது. ஆக இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் எப்படி உங்களோட படைப்பை, உங்களுடைய உற்பத்தியை உற்பத்தி செய்து கொடுக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி உறுதியாகிறது. அடுத்தது தனித்துவம். தனித்துவம் என்பது இதற்கு முன்பு இருந்த பல அறிஞர்கள், சாதனையாளர்கள் அடிப்படையில் நீங்கள் இருக்கக்கூடாது. தனித்துவமாக உங்களுடைய புலமையும் உங்களுடைய சிந்தனையும் தனித்துவமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தனித்துவம் தான் உங்களுடைய வெற்றியை உறுதி செய்யும். உங்களுக்கென்று ஒரு தனித்த அடையாளத்தையும் ஒரு ரசிகரையும் ஒரு வாடிக்கையாளரையும் உங்களுக்கு உருவாக்கி தரும். ஆக இந்த நான்கையும் சரியாக யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களை வெற்றியினுடைய நாயகனாகவும் முன்னோடியாகவும் சாதனையாளராகவும் இருக்கின்றார்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம். மெய்மை வளர் கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன்.